ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நாம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, அழகான செட்டிநாடு காட்டன் saree தான் பார்க்க போகிறோம். இந்த 100 கவுண்ட் saree எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ட்ரெடிஷ்னலான செட்டிநாடு காட்டன் saree. இந்த சாரியோட பார்டர் டிசைன் ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். கலர் காம்பினேஷனும் அதே காலத்து ட்ரெடிஷ்னலாக தான் இருக்கும். ரொம்பவே சூப்பரான ஒரு saree தான் இந்த saree. இந்த saree வந்து 100 கவுண்ட் saree. அதனால saree வந்து ரொம்ப சாஃப்டாகவும் நெருக்கமான வீவிங்கும் இருக்கும். இந்த சாரியோட லென்த் பார்த்தீங்கன்னா 5.5 மீட்டர் இருக்கும். பிளவுஸ் வந்து ரன்னிங் பிளவுஸாகவே 70 சென்டிமீட்டர் கொடுத்துருக்காங்க. சாரியோட வித்துலேயே வரதுனால ஓரளவுக்கு எல்லாருக்குமே பிளவுஸ் போதுமானதாக இருக்கும். இந்த சாரியோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 770 ப்ளஸ் ஷிப்பிங்கில் கிடைச்சிரும். நீங்கள் ஆர்டர் போட்டு 2லேருந்து 3 நாளில் saree உங்கள் கைக்கு வந்துடும். Saree உங்கள் கைக்கு வந்ததும் ஓப்பன் வீடியோ எடுத்துருங்க. அது எதுக்காகனா, ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்தாலும், அப்படி இல்லை ஏதாவது பொருள் மிஸ் ஆனாலும், இல்லை கலர் சேஞ்ச் ஆகி வந்தாலும் நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். அதுக்கு கண்டிப்பாக வீடியோஸ் வேணும். வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இந்த சாரியில் நிறைய கலரும் நிறைய பார்டர் டிசைனும் இருக்கிறதுனால நீங்கள் இந்த saree எவ்வளோ வாங்கினாலும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும். ஏன்னா வேற வேற கலரில் நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும். இது ஒரு கம்ஃபர்டபுளான saree அப்படிங்கிறதுனால வயசானவங்கலேருந்து எல்லாருமே, அதாவது சின்ன பிள்ளைங்கள்லேருந்து வயசானவங்க வரைக்கும் கட்ட முடியும். நம்ம வீட்டில் பெரியவங்க இருந்தால் கண்டிப்பாக சொல்லுவாங்க, செட்டிநாடு காட்டன் சூப்பராக இருக்கும், அது வாங்குங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரியான ஒரு saree தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல பெல் பட்டன்ல ஆல்ங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டீங்கன்னா நான் போடுற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து நான் என்னெல்லாம் saree போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இது மட்டும் இல்லாமல் வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஒரு ரீசெல்லராகவும் இருக்கீங்க அப்படின்னா தாராளமாக நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். பண்ணிட்டு நம்மளோட கலெக்ஷன்ஸ் எல்லாத்தையும் வாட்ச் பண்ணுங்க. அதில் உங்களுக்கு மற்றவங்களுக்கும் நமக்கும் ரேட்டை கம்பேர் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நம்ம கிட்ட ஆர்டர் போட்டுக்கலாம். இல்லை உங்களுக்கு எங்கே பிடிக்குதோ அங்கே நீங்கள் தாராளமாக ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம வந்து இந்த சாரியை கட்டிட்டு ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட தாராளமாக போகலாம். ஏன்னா இதில் கொடுத்துருக்க அந்த ஜரி பார்டர் வந்து ஒரு கோல்டு கலர் பார்டர் தான் கொடுத்துருக்காங்க. அது பட்டு சாரியில இருக்க பார்டர் மாதிரியே நல்லா ஹெவியான நல்ல நீட்டான ஒரு பார்டர் கொடுத்துருக்கிறதுனால நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட தாராளமாக இதை கட்டிட்டு போகலாம். ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு நீங்கள் கட்டிட்டு போகலாம். பட்டை கட்டி கசகசன்னு இருக்கிறதுக்கு இந்த மாதிரி காட்டன் சாரியை கட்டிட்டு போனால் உங்களுக்கும் கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். இதை நம்பி தறி நெய்யறவங்களுக்கும் ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்கும்.
நம்ம நிறைய விஷயங்கள் பார்ப்போம், ஆனா சில விஷயங்களை நம்ம தவிர்ப்போம். ஏன்னா அது தெரியாம தவிர்ப்போம். இந்த மாதிரி நீங்க ஒரு saree வாங்குறது மூலமா, ஒரு காட்டன் saree வாங்குறது மூலியமா ஒரு விவசாயிக்கும் ஒரு தறி நெய்யறவங்களுக்கு நெசவாளிக்கும் நீங்க வந்து எவ்வளவு சப்போர்ட் பண்றீங்கன்னு உங்களுக்கு தெரியாமலே நீங்க சப்போர்ட் பண்ணுவீங்க. அதனால தீபாவளி வருது, ஒரு நல்ல நாள் வருது, ஒரு பொங்கல் அந்த மாதிரி நல்ல நாள் வரும்போது நீங்க ஒரு காட்டன் சாரியாவது வாங்கி நீங்க யூஸ் பண்ணுங்க. அது உங்களுக்கு மட்டும் இல்ல, மற்றவங்களுக்கும் பிரயோஜனமா இருக்கும். இந்த saree வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான saree அப்படிங்கிறதுனால இதுல கொடுத்துருக்க டிசைன் கூட ரொம்பவே ட்ரெடிஷ்னலா இருக்கும். மயில், அன்னம், ருத்ராட்சம், கொடி, யானை அந்த மாதிரியான டிசைன்ஸ் தான் மேக்சிமம் சாரிகள்ல வந்துட்டு இருக்கு. இல்ல பிளெயின் லைன் இருக்கும், அதுல ஒரு குட்டி குட்டி புள்ளி இருக்கும். இந்த சாரியில வந்து பாடியில எந்த டிசைனுமே இருக்காது, பிளெயின் பாடியா தான் இருக்கும். பார்டர்லயே சூப்பரான சூப்பரான டிசைன் கொடுத்துருக்காங்க. நீங்க இந்த வீடியோ கம்ப்ளீட்டா பார்த்துட்டு நான் டிஸ்பிளே கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணுங்க. மெசேஜ் பண்ணி உங்க ஆர்டர் தாராளமா நீங்க பிளேஸ் பண்ணிக்கணும். நீங்க மெசேஜ் பண்ணீங்கன்னா நாம இந்த கலெக்ஷன்ஸை ஃபுல்லா உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். அதுல இருந்து நீங்க செலக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரியை ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோவை இது வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.